திருச்சிற்றம்பலம். சிலை நவின்றதொரு கணையால் புறமூன்றெய்த தீவண்ணர் சிறந்து இமையோர் இறைஞ்சி ஏத்த கொலை நவின்றகழியானை உரிவை போர்த்து கூத்தாடித் திரிதருமக் கூத்தர் நல்ல கலை நவின்ற மறையவர்கள் காண காண கடுவிடை மேல் பாரிடங்கள் சூழக் காதல் மலைமகளும் கங்கையும் தாமுமெல்லாம் பலம் புறமே புக்கங்கே மன்னினாரே. தேவாரம் 6-ஆம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: வில்லில் பழகிய அம்பு ஒன்றால் முப்புறமும் அழித்த தீயைப் போன்ற செந்நிறமுடைய பெருமானாய் இமையவர்கள் வழிபட்டு புகழ கொலைத் தொழிலில் பழகிய மத யானையின் தோலை உரித்து போர்த்து கூத்தாடிக்கொண்டு எங்கும் செல்லும் அக்கூத்தர் கலைகளில் பழகிய அந்தணர்கள் காணவும் பூதகணங்கள் சூழவும் விரைவாகச் செல்லும் காளை மீது பார்வதியும் கங்கையும் தாமுமாக இவர்ந்து வலம்புறம் சென்று அங்கே தங்கிவிட்டார். திருச்சிற்றம்பலம்.